Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்த்தி நாயனார் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். வைகை பாயும் அழகிய பாண்டிய நாடு, ஆலவாய் அழகர் சோமசுந்தரேஸ்வரர் எழுந்தருளி காட்சியளித்து மக்களை மகிழ்ச்சியோடு வாழ வைக்கும் அற்புத பூமி. சங்கம் வளர்த்து தமிழ்மொழியின் பெருமையை காத்த பெருமகன்கள் பிறந்த அப்பூமியில் வைசிய குலத்தில் அவதரித்தவர் மூர்த்தி நாயனார். இவர் சிவனாருக்கு தொண்டு செய்வதில் முனைப்பாக இருந்தார். திருநீரும் உத்திராட்சமுமே தன்னுடைய சொத்துக்களாக பராமரித்து வந்தார். சிவனடியார்களை உறவினர்களாக நினைத்து அவர்கள் விரும்புகின்றவற்றை செய்வதையே பெரும் பாக்கியமாக கருதினார். சந்தனத்தையும் நறுமண மலர்களையும் இறைவனுக்கு சார்த்தி பூஜை செய்து வந்தால் துன்பங்கள் அணுகாது என்பதை உறுதியாக நம்பினார். குறிப்பாக மூர்த்தி நாயனார் சந்தனக்கட்டையை கொண்டு அரைத்து தினமும் இறைவனுக்கு சோமசுந்தரருக்கு கொடுத்து வருவதையே சிறந்த இறைப்பணியாய் செயல்படுத்தி வந்தார். தமிழக மன்னர்களிடையே ஒற்றுமை இல்லாத நிலையை பயன்படுத்தி கொண்டு வடுக மன்னன் பாண்டிய மன்னனை அடிமைப்படுத்தினான். சைவ சமயத்தை ஒடுக்கினான். சிவன் கோவில்களுக்கு கொடுக்க வேண்டிய பூஜை பொருட்களை தடை செய்தான். சமண சமயத்தை வளர்த்தான். மூர்த்தி நாயனாருக்கு சந்தனக்கட்டை கிடைக்கவில்லை. இதனால் மிகுந்த துயரமடைந்தார். கட்டைதானே கிடைக்கவில்லை, கட்டை விரல்கள் இருக்கின்றனவே, அதை தேய்த்து வரும் பொருளை கொண்டு இறைவனுக்கு சார்த்தி இறை வழிபாடு செய்வோம் என்ற முடிவிற்கு வந்தவர் தன் இரு கை கட்டை விரல்களை கல்லில் தேய்க்க தேய்க்க இரத்தம் கொப்பளித்தது. வலி உடம்பை பதற வைத்தது. சிவநாமத்தை சொல்லியபடியே தேய்த்தார். இரத்தமும் வலியும் அவரை உறக்க நிலைக்கு தள்ளியது. இறைவன் அவரின் கனவில் தோன்றி, என் மீதுள்ள பக்தியால் உன் கட்டை விரல்களை சேதப்படுத்தி கொண்டாய். உன் பக்தியை மெச்சினேன். உன் விரல்களை சேதப்படுத்திய மன்னன் அழிவான். பிறகு நீயே அரச பதவி ஏற்பாய். சிவனடியார் தொண்டு தடையின்றி நடைபெறும். உனது காலம் முடிந்ததும் என் அருகில் இருப்பாய் என்று கூறி மறைந்தார் சிவபெருமான். திடுக்கிட்டு விழித்து, ஈசனே, என் கனவில் காட்சியளித்து எனக்கு பிறவி பயனை கொடுத்தாய் என்று தன் கைவிரல்களை பார்த்தார். முன்பு போலவே இருந்தன. வடுக மன்னன் இறந்தான். அவனுக்கு வாரிசு கிடையாது. அரசிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. யாரை அரசனாக்குவது என்ற எண்ணம் மண்டையை குடைந்தது. அமைச்சர் ஒருவர், அரசியாரே, நமது பட்டத்து யானை யாருக்கு மாலையிடுகிறதோ அவரையே அரசனாக்குவோம் என்றார். சரி என்றாள் அரசி. யானையிடம் மாலையை கொடுத்து யாருக்காவது மாலையிடு என்று கூறினார் அமைச்சர்.
யானை மூர்த்தி நாயனாருக்கு மாலையிட்டது. அவரை அரசியின் முன் நிறுத்தினர் காவலர்கள். நீர்தான் இந்நாட்டு மன்னர் என்றாள் அரசி. நான் இந்நாட்டின் மன்னராக முடிசூட்டப்பட வேண்டுமானால் என் விருப்பத்தை தாங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார் முருகனார். என்ன உங்கள் விருப்பங்கள் சொல்லுங்கள் என்றார் அரசி. நெற்றி நிறைய திருநீறு பூசுவேன், கழுத்தில் உத்திராட்ச மாலையிடுவேன், தலையில் சடை இருக்கும், தினமும் சிவபெருமானுக்கு ஆகம விதிப்படி பூஜைகளை நடத்துவேன் என்றார் நாயனார். அரசி ஒப்புக்கொள்ள அவர் விருப்பப்படியே முடிசூட்டு விழா நடந்தது. மூர்த்தி நாயனார் அரச பதவி ஏற்றதும் சிவன் கோவில்களில் ஆகம விதிப்படி பூஜைகள் நடைபெற்றன. அரசனாக இருந்தாலும் சிவனடியார்களுக்கு செய்யும் சேவையை விடாமல் செய்து வந்தார். அவருக்கான இறுதி காலம் வந்ததும் கைலாயம் சென்று சிவனாருடன் ஒன்று கலந்தார். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.